இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு வழக்கு பதிஞ்சிருக்கின்றாரு, எங்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்காம அந்த படத்தை போட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சிருக்காரு இல்லைங்களா, இந்த படத்துல இளையராஜாவோட பாட்டு வந்துச்சுன்னா அது யாருக்கு அந்த உரிமை இருக்கு? ஒரு படைப்பாளி படைத்த ஒரு படைப்பு, அதாவது ஒரு மியூசிக் போட்ட அந்த ஒரு பாடல் வேற ஏதாவது, அதாவது ரீமிக்ஸ் பண்றேன்ற பேர்ல ஒரு வல்கராவோ இல்லை அந்த அர்த்தத்தை அனார்த்தம் பண்ற மாதிரியோ இல்லை அந்த படைப்புக்கு ஒரு கேவலம் பண்ற மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஒரு தொல்லை கொடுக்குற மாதிரி இது பண்ணியிருந்தாக்கா அது கண்டிப்பாக copyright இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்டில் வரும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இளையராஜாவும் டியூடும் இப்போதான் இந்த சர்ச்சை தான் இப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. dude என்ற படம் இப்போ வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம், நல்லா தான் கொஞ்சம் ஓடி இருக்கு. அதில் பல விதமான அதர் சர்ச்சைகள் இருந்தாலும் இளையராஜா என்கின்ற ஒரு லெஜெண்டுடைய பாட்டு வச்சனால தான் அந்த படம் நல்லா ஓடிச்சுன்றது மறுக்க முடியாத ஒரு கருத்தாக இருக்குது. அந்த படத்தில் கருத்த மச்சான் அப்படிங்கிற பாட்டு 30 வருடங்களுக்கு முன் இசைஞானி இளையராஜா இசையமைத்த அந்த பாட்டை அதில் வச்சுருக்காங்க. அது நல்லா தான் பட்டி தொட்டி இருந்து நல்லா ஃபேமஸ் ஆகி இப்போ இருக்கிற சின்ன பசங்க கூட அது பாடுற நிலைமைக்கு வந்திருக்கு. அப்படி போது அது மேலே இப்போ இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு வழக்கு பதிஞ்சிருக்கின்றாரு, எங்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்காமல் அந்த படத்தை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா அவர்கள் அந்த படத்து மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காரு. இந்த மாதிரி என்னுடைய ரைட்ஸ் வாங்காமல் அந்த பாடலை அதில் புகுத்தி இருக்கின்றார்கள், அதை வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இப்போ copyright அப்படிங்கிறது என்னன்னாக்கா இது ஒரு தனி சட்டமே இருக்குங்க. நம்ம வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வனிதா விஜயகுமார் எடுக்கும்போது இதே சர்ச்சையில் அவங்க மாட்டினாங்க, இளையராஜா அவங்க மேலேயும் கேஸ் போட்டாங்க. அதை பற்றியே நம்ம தெளிவாக ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். அதில் வந்து நான் copyright design pattern பற்றி ரொம்ப தெளிவாக செக்ஷன்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த காணொலி எதுக்குனாக்கா ஒன்லி ரெண்டே ரெண்டு செக்ஷன் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் இதில். இப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சிருக்காரு இல்லைங்களா, இந்த படத்தில் இளையராஜாவோட பாட்டு வந்துச்சுன்னா அது யாருக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா அந்த ப்ரொடியூசருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. அதாவது இந்த ப்ரொடியூசர் இல்லை, ஏற்கனவே இளையராஜா இசையமைத்த அந்த புதுநெல்லு புதுநாத்து என்கின்ற படம் தயாரித்த ஒரு அந்த ப்ரொடியூசருக்கு இந்த கருத்த மச்சான்ற பாட்டு கிட்ட ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு உரிமை இருக்கு. அதுதான் செக்ஷன் 17B அப்படின்றதுல சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த சர்ச்சை எப்படி வருதுனாக்கா இளையராஜா அவர்கள் செக்ஷன் 57ல வந்து இந்த கேஸை ஃபைல் பண்றார். 57 என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஒரு படைப்பாளி படைத்த ஒரு படைப்பு, அதாவது ஒரு மியூசிக் போட்ட அந்த ஒரு பாடல் வேற ஏதாவது, அதாவது ரீமிக்ஸ் பண்றேன்ற பேர்ல ஒரு வல்கராவோ இல்லை அந்த அர்த்தத்தை அனார்த்தம் பண்ற மாதிரியோ இல்லை அந்த படைப்புக்கு ஒரு கேவலம் பண்ற மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஒரு தொல்லை கொடுக்குற மாதிரி இது பண்ணியிருந்தாக்கா அது கண்டிப்பாக copyright இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்டில் வரும். 57 செக்ஷன் 57 அதுதான் சொல்லுது. ஸோ அந்த செக்ஷன்ல இவர் போட்டிருக்காரு கேஸு. இப்படி போட்டது வந்து இந்த காலத்துல இளையராஜா படம் இல்லாம பாட்டு இல்லாம, இளையராஜாவோட பாட்டு இல்லாம இந்த காலத்துல படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்துடுச்சு. வேற வழி இல்லை, அதனால அந்த பழைய பாட்டை எடுத்து வைக்கிறாங்க. இந்த திரைப்படம் எடுப்பவர்களுக்கு சொல்றது என்னன்னாக்கா, நீங்க சோனியில போய் கேட்குறீங்க, முன்னாடி இருந்தது வந்து சோனி வாங்கிட்டாங்க, அவங்க தான் ஓவரால் இன்சார்ஜாக இருந்தாலும் இவர் இசையமைத்தவர் இளையராஜா, இவர் தான் அந்த copyright இருக்கு அப்படின்றது சொல்லும்போது அவர்கிட்ட ஒரு வார்த்தை தான் சொல்ல சொல்றாரு. அவர் வந்து பணம் பெருசு கிடையாது, பட் அந்த நேம், நான் இசையமைச்ச பாட்டை போடுறதுக்கு என்கிட்ட ஒரு பர்மிஷன் கேளுங்க அப்படின்னு சொல்ல, அவர் ரிட்டர்ன்ல இவங்க கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா அவர் ஓகே நோ ஆப்ஷன் கொடுத்துட்டாங்கனாக்கா அந்த இடத்துல முடிஞ்சு போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சர்ச்சைகளில் இருந்து தப்பிப்பதற்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது நம்ம இளையராஜாவையும் குறை சொல்ல முடியாது, இப்போ எடுக்கின்ற தலைமுறை இருக்கின்ற இந்த பட குழுவினரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. பட் அந்த ஒரு லெஜெண்ட் தயாரித்த அந்த தயாரிப்புகள் காலத்தால் என்றுமே அழியாததாக தான் இருக்கின் போகின்றது. அதற்காக அந்த லாயல்ட்டி கொடுத்த அந்த மனிதருக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி பாடல்களை போட்டாக்கா எந்த தவறும் இல்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.